ஹாய் மக்களே, இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் கடலைக்கறி, அதாவது கருப்பு கொண்டக்கடலை செய்கிற கடலைக்கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நைட்டே வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு கடலை எடுத்து ஊற வச்சு வச்சு காலையில் அதை நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு கடாயில் ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். இது கூட 2 சில்லு அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா துருவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகி வரணும். இதில் சோம்பு சேர்க்கக்கூடாது. சோம்பு சேர்த்தோன்னா குருமா டேஸ்ட் வந்துடும். இது கடலைக்கறி, அதனால் இதில் சோம்பு சேர்க்காம செஞ்சால் அதோட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா அந்த தேங்காய் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வரும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகி வர வரைக்கும் வறுத்துட்டு இதை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கணும். மாற்றிட்டு இப்போது இன்னொரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு இது பெரிய வெங்காயம், நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு இது கூட 2 மீடியம் சைஸ் அளவு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வெந்து வரட்டும். அந்த இதில் இப்போது நம்ம வேக வச்ச சுண்டல் இருக்கு இல்லையா, அந்த சுண்டலில் ஒரு அரை கரண்டி எடுத்து அதை நம்ம தேங்காய் வறுத்து அரைக்க எடுத்து வச்சோம், அந்த தேங்காய் கூட போட்டு அதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு இப்போ தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த இடத்துல கரம் மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் லைட்டாக சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. நல்லா சிம்மில் வச்சு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வேக வச்ச சுண்டலை அந்த தண்ணியோடு சேர்த்து இது கூட ஆட் பண்ணணும். இப்போ இதை நல்லா வந்து கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து மசாலா வாசல்லாம் போன உடனே இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்து ஆட் பண்ணணும். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இப்போ தேவையான உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு வச்சோன்னா நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து ஒரு 5 to 10 minutes சிம்மில் வச்சு குழம்பு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நல்லா கெட்டியான கிரேவியாக வரும். இந்த இடத்துல நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சுவையான கடலைக்கறி ரெடி. இந்த கடலைக்கறி வந்து ஆப்பம், புட்டு, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy eating, healthy eating.